ராஜராஜ சோழன் பார்ப்பன அடிமையா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னோம் போன எபிசோடில் அதை அதை போய் என்னென்ன விவரமாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில வரலாற்று செய்திகள் என்னன்றதை பார்ப்போம் அதாவது சோழர்கள் அப்படின்னு சொல்லும்போது விஜயாலய சோழனில் தொடங்கி மூன்றாம் ராஜேந்திர சோழன் வேற சோழர்களோட ஆட்சி நடந்திருக்குது இந்த ஆட்சியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை நானூற்றி முப்பத்தி ஓரு வருடங்கள் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருஷம்னு வச்சுக்கோங்க நானூற்றி முப்பத்தோரு வருடங்கள் எந்தவித இடைவெளியும் இல்லாமல் நடந்த ஒரே ஒரு ஆட்சி இந்தியாவில் சோழர்களின் ஆட்சி மட்டும்தான் அதுக்கு என்னன்றதை நான் உங்களுக்கு செய்தியில் சொல்றேன் பாருங்கள் என்னடா புக்கு பார்த்து படிக்கிறான் அப்படின்னு நினைச்சிக்காதீங்க வரலாற்று செய்தி சொல்லும்போது தவறான செய்தி சொ நம்பர் எதுவும் சொல்லிடக்கூடாது அதுக்காக சொல்றேன் இது நான் சொல்லக்கூடிய வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு எந்த ராஜா முதல்ல வந்தார் எந்த ராஜா ரெண்டாவது மூணாவது அப்படின்ற வரிசையில் நான் சொல்லலை எந்த ராஜா ராஜ்யங்கள் அதிகமான வருடங்கள் ஆட்சி செஞ்சது அப்படிங்கிற டிசைனிங் ஆர்டர் இறங்கு வரிசையில் நான் சொல்ல போகிறேன் அதான் பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள் பிற்கால சோழர்கள் மொத்தம் இந்த இந்தியாவில் ஆட்சி செஞ்சது நானூற்றி வருடங்கள் அதுக்கு அடுத்த இடத்துல வரக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர்கள் முகலாய மன்னர்கள் முன்னூற்றி முப்பத்தி ஒரு வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க பிற்கால சோழர்கள்னு எடுத்தீங்கன்னா விஜயாலய சோழனில் தொடங்கி மூன்றாம் ராஜேந்திர சோழன் வரை வரும் முகலாயர்களோட ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா பாபரில் தொடங்கி இரண்டாம் மகதூர்ஷா அதாவது சிப்பாய் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வர வந்து முடியும் போது இவரோட ஆட்சியும் முடியுது குப்தர்கள் அடுத்தல குப்தர்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது வருடங்கள் இருந்திருக்காங்க இதில் முதல் ரா ராஜாவோட பேர் ஸ்ரீகுப்தன்னு பேர் கடைசி ராஜாவோட பேர் வைண்யகுப்தன்னு பேர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தா சுல்தான்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க ஆலாவுதீன் கில்ஜியிலேருந்து இப்ராஹிம் லோடி வரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த அந்த ஆட்சிகளை முதல்ல தொடங்குறது வந்து குத்புதீன் ஐபக் அப்படிம்பாங்க கடைசி ராஜா வந்து இப்ராஹிம் லோடி அவரை தான் பாபர் தோக்கடித்தது இவங்களோட ஆட்சி காலமும் முந்நூற்றி இருபது வருடங்கள் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய தொடர்ச்சியான ஆட்சி நடந்தது வந்து களப்பிரர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த களப்பிரர்கள் வந்து ஒரே வம்சமும் கிடையாது ஒரு குறிப்பிட்ட இனமும் கிடையாது அவங்க எல்லாருமே தமிழர்கள் தான் அதை பற்றி பின்னாடி நான் சொல்கிறேன் இந்த களப்பிரர்களோட ஆட்சி காலம் அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பது வருடங்கள் இது இந்த இதில் பெரிய தொடக்க பெயர் முடியக்கூடிய கூடிய பெயர் அப்படின்லாம் எதுவும் கிடையாது இதுக்கு அடுத்த இடத்துல வரக்கூடியவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா கிழக்கு கம்பெனி ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட பல கவர்னர்கள் இருந்திருக்காங்க பல வைசு ராஜர் இருந்திருக்காங்க அது ஆரம்பம் தொடக்கம்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லை மொத்தம் கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அதுக்கு அடுத்த இடத்துல வரக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர்கள் இந்த பிற்கால பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டியனில் ஆரம்பித்து சடவ சடவர்ம பராக்கிரமன் அப்படின்ற ராஜாவோட முடியுது இவங்களோட ஆட்சி காலம் நூற்றி ஐம்பத்தி நாலு வருடங்கள் இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் இதுக்கு அடுத்த இடத்துக்கு வர்றாங்க பல்லவர்களோட தொ மொத்த ஆட்சி காலம் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க சாரி இது ரெண்டு மட்டுமே நான் மாற்றி சொல்லிட்டேன் முதல்ல பல்லவர்கள் வர்றாங்க அதுக்கு அடுத்த இடத்துல தான் பிற்கால பாண்டியர்கள் வராங்க இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகளில் கோபனில் ஆரம்பித்து அபராஜிதவர்ம பல்லவன் வர முடியுது இந்த அபராஜிதவர்ம பல்லவன் கேட்ட ஃப்ரெண்டாக இருந்தவர் தான் விஜயாலய சோழனோட பையன் ஆதித்யன் இந்த ஆதித்யன் தான் பின்னாடி அபராஜிதவர்மனை ஒரு போரில் தோக்கடித்து மொத்தமாக பல்லவ ஆட்சியை முடித்து வச்சு சோழர்களோட ஆட்சியை தொடங்குறாங்க இதுக்கு அடுத்த வர்றவங்க மௌரியர்கள் மௌரியர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சந்திரகுப்த மௌரியனில் ஆரம்பித்து பிரகதத்தன் அப்படின்ற ராஜாவராக வருது இவங்களோட ஆட்சி காலம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு வருஷம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ராஜ் அதாவது இது நல்ல வித்தியாசம் புரிஞ்சிங்க க கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சின்றது வேற பிரிட்டிஷ் ராஜ் அப்படின்றது பிரிட்டிஷ் அரசாங்கமே நேரடியாக இந்தியாவை ஆட்சி பண்ணதுன்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திர ஆணையர் வரை உள்ள தொண்ணூறு வருஷங்கள் ஆக இப்போ இந்த தொடர்ச்சியை பார்த்தோம்னா இருக்கிறதுலேயே அதிகமான வருடங்கள் ஆட்சி செஞ்ச ஒரு சாம்ராஜ்யம் தொடர்ச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா சோழர்களோட ஆட்சியாக தான் இருந்திருக்கு ஆக நானூற்றி முப்பத்தி ஓரு வருடங்கள் தொடர்ந்து எந்தவித இடைவெளியும் இல்லாமல் நடந்த ஒரு ஆட்சியை ஏன் இப்படி தொடர்ச்சியாக இருட்டடிப்பு செய்கிறாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு பாட புத்தகங்களில் கூட ராஜராஜ சோழனை பற்றி சின்னதாக ஒரு பாடம் தான் இருக்கும் இன்னும் ஒரு சென்ட்ரல் போர்டு சிபிஎஸ்சின்னு சொல்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா ராஜ சோழர்களை பற்றி ஏதாவது இருக்குமான்னு கூட தெரியல இது எதனால் இப்படி நடக்குது நல்லா நம்ம இதை சிந்திச்சு பார்க்கணும் தொண்ணூறு வருஷம் ஆட்சி பண்ண பிரிட்டிஷ் அரசாங்கத்தை பற்றி பக்கம் பக்கமாக படிக்கிறோம் முகலாயர்களை பற்றி படிக்கிறோம் மௌரியர்களை பற்றி படிக்கிறோம் குப்தர்களை பற்றி படிக்கிறோம் எல்லாரையும் பற்றி படிக்கும்போது குறிப்பாக சோழர்கள் மட்டும் ஏன் விளக்கப்படுகிறார்கள் சோழர்கள் விளக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமே சோழர்கள் பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு என்று எதுவும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம் சரி அது என்ன பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்னு சொல்லிட்டே இருக்கீங்க இதில் முன்னாடி பார்த்திங்கன்னா பிற்கால சோழர்கள்னு சொல்கிறோம் அதுக்கு முன்னாடி பல்லவர்கள் இருந்தாங்க அதுக்கு முன்னாடி களப்பிரர்கள் இருந்தாங்கன்னு சொல்கிறோம் இந்த களப்பிரர் பற்றியும் இப்படி தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அதை விரிவாக இன்னொரு இதில் சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி சின் சின்னதாக ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஜடில பராந்தகன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன் இருந்ததாகவும் இந்த ஜடில பராந்தகன் அந்த செப்பேடு என்ன சொல்லுது அப்படின்னா அந்த மன்னனிடம் நரசிங்கன் அப்படின்ற ஒரு பார்ப்பனர் நேரில் வந்து மன்னரே இங்கே உங்கள் முன்னோர்களில் ஒருத்தரான யாக சாலை முதுகுடுமி பெருவெழுதி அப்படிங்கிற உங்கள் முன்னோர்களில் ஒருத்தர் எங்களோட முன்னோர்களுக்கு நிறைய நிலங்களை தானமாக கொடுத்தான் அந்த நிலங்களை பூரா இந்த களப்பிறகுகள் பிடுங்கி மறுபடியும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க அதனால் அந்த நிலங்களை எனக்கு மறுபடியும் நீ மீட்டு கொடு அப்படின்னு அந்த நரசிங்கன்ற பார்ப்பனர் கேட்டதாகவும் இந்த பாண்டிய மன்னன் அதுபடியே பட்டயம் எழுதி கொடுத்து அந்த நிலங்களை மீட்டு மறுபடியும் பார்ப்பனர்கள்ட்ட கொடுத்ததாகவும் அந்த செப்பேட்டு சொல்லுது இந்த செப்பேட்டு சொல்றதுலேருந்து நமக்கு புரிகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களிடம் இருந்த நிலங்கள் வறுக்கட்டாயமாக பிடுங்கப்பட்டது அப்படின்றது நமக்கு புரியுது ஏன் பிடுங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களில் மூவேந்தர்கள் முக்கியமானவங்க முக்கியமானவங்கன்னு எல்லாருமே சொல்லுவோம் இந்த மூவேந்தர்களும் ஒரே இடத்துக்கு எப்பாவது வந்தாங்களா ஒன்றா இருந்தாங்களா நட்பாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால பாடல்களில் ஒரு இடத்துல எழுதிய ஒரு பாட்டில் ஒரு டக்குனு ஞாபகம் இல்லை அந்த பாட்டில் வந்து இந்த மூணு மன்னர்களும் சேர சோழ பாண்டியர்கள் எல்லோரும் ஒரே இடத்துல கூடினாங்க கூடுனாங்க அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடப்படுது எந்த மூணு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்காக கூடியிருப்பாங்க பாண்டிய மன்னனோட பேர் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுது பல யாக சாலைகளை வளர்த்த முதுகுடுமி பெருவெழுத்து சோழ மன்னனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜசுய யாகம் வேட்ட பெருனர் கிள்ளி அதாவது ராஜசுய யாகம் செய்யணும்னு ஆசைப்பட்ட பெருனர் கிள்ளியான் மூணாவது உக்ரப்பெரு பெருவிழுதின்ற ஒரு சேரமணி என்ன சொல்லுவாங்க இவங்க மூணு பேரும் எதுக்காக கூடினாங்கன்னா வே யாகம் வளர்க்குறதுக்காக கூடியிருக்காங்க அதாவது சங்கம் மருகிய காலம் இல்லை சங்கம் முடிவுக்கு வந்துகிட்டு இருந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்த இந்த மன்னர்களோட முழு நேர வேலையே என்னவா இருந்திருக்கு யாகம் வளர்ப்பது யாகம் வளர்ப்பது யாகம் வளர்ப்பது இந்த யாகம் வளர்த்து முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க நிலங்களை அந்த யாக வளத்தை பார்ப்பனர்களுக்கு தானமாக கொடுக்கறது அப்போ என்ன நடக்கும் யாரோட நிலத்தை கொடுப்பாங்க தரிசு நிலத்தை கொடுத்தா பார்ப்பனர்கள் வாங்க போகிறதில்ல விளை நிலத்தை கொடுக்கணும் விளை நிலம்னா என்னவாக இருக்கும் ஏற்கனவே வேறு யாரோ ஒருத்தர் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த நிலமாக இருக்கும் அப்போ அந்த நிலத்தை பிடிங்கி பார்ப்பனர்கிட்ட கொடுத்தா அந்த விவசாயி என்ன பண்ணுவார் ஒன்று அந்த ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த பார்ப்பனர்கிட்டயே மறுபடியும் போய் கூலி வேலைக்கு சேரணும் இல்லைனா ஊரை காரப்பட்டு வேறு எங்கேயாவது போய் விவசாயம் பண்ணலாட்டு போய் வேறு வேறு ஊரை பார்க்க தான் போகணும் ஸோ இந்த மன்னர்கள் தொடர்ச்சியாக இதை செஞ்சுக்கிட்டே இருக்க யாகங்கள் வளர்ப்பதும் விளைநிலங்களை பிடுங்கி பிடுங்கி பார்ப்பனர்களுக்கு தானமாக கொடுக்க கொடுத்த காரணத்தினால் ஏற்பட்ட புரட்சி தான் கலப்பிரர் காலம் மக்களுக்கு நடுவே ஏற்பட்ட ஒரு எழுச்சியும் புரட்சியும் தான் இந்த கலப்பிரர் காலம் அப்படிங்கிறது இதில் முக்கியமாக நம்ம பல்யாக சாலை முதுகுடுங்கி பெருவெழுதிய கொண்ட ஒரு கலப்பிர தலைவனோட பேர் அச்சுதன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மட்டும் மட்டும்தான் நமக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு சில ஒரு பத்து கலப்பிற மன்னர்களை பற்றின பேர் இருக்குது இங்கே நம்மக்கிட்ட எந்த த தகவலும் இல்லாமல் இந்த பெயர்கள் எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட மகாவம்சம் அப்படிங்கிற நூலில் இந்த மன்னர்களை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அந்த மன்னர்களோட பெயர்கள் என்னன்றதை வரிசையாக சொல்கிறேன்னு கேளுங்கள் இலங்கை மகாவம்சம் நூலில் சொல்லக்கூடிய கலப்பிற மன்னர்களோட பேர் பாவத்திரை திரையன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த பவுத்திரையன் அப்படின்ற அந்த பாவுத்திரைங்கிற ஊரோட பேர் உங்கள் இன்னைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி அப்புறம் வேங்கடம் அப்படின்ற பகுதியில் இருந்த புள்ளி அப்படிங்கிற ஒரு மன்னர் இந்த புள்ளின்னு இந்த வேங்கடம்ன்றது உங்களுக்கே தெரியும் திருப்பதி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மிலாடு அப்படின்ற இடத்துல மலையன் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தார் இந்த மிலாடுன்ற இடத்துக்கு இன்றைய பேர் வந்து திருக்கோவிலூர் அதே மாதிரி தொத்தி மலை அப்படின்ற பகுதியில் இருந்தது வெல்கெழு நல்லிக்கோல் அப்படின்றது பேர் இந்த தொத்திமலைனா வேற எதுவும் இல்லை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற தொட்டப்பேட்டாவுக்கு தான் பேர் அதே மாதிரி முதுரமலை அப்படின்ற இடத்துல இளங்குமணன் அப்படின்ற மன்னன் இருந்தாங்க முதுரமலை இன்னைக்கு உள்ள பழனி அதே மாதிரி நடுநாடு அப்படின்ற பகுதியில் இடக்காலி அப்படின்ற மன்னன் இருந்தாங்கன்னா இந்த நடுநாடு அப்படின்னு சொல்றது இன்றைய கர்நாடகத்தில் தான் நடுநாடுன்னு சொல்கிறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எருமையூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஆய் விய ஆய் வியன்கோ அப்படின்ற மன்னன் இருந்திருக்கான் இந்த எருமையூர்ன்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மைசூர் இது போக வந்து அச்சுதாவி கரந்தன் சேடி வல்லன் இடைக்கைணன் அப்படின்னு வேறு சில பேர்லாம் சொல்கிறாங்க மாதிரி கூற்றன் அப்படின்னு முக்கியமாக ஒரு பேர் சொல்கிறாங்க இந்த கூற்றன் அப்படின்றது தான் பெரிய புராணத்தை பார்த்திங்கன்னா கூட்டுருவ நாயனார்னு பேரை மாற்றியிருப்பாங்க இந்த கூற்றன் அப்படிங்கிறவரும் ஒரு கலப்பிர மன்னன் இந்த கலப்பிர மன்னர் இவர் மட்டும் வேலை என்னென்னா தஞ்சாவூரை ஜெயிக்கிறார் தஞ்சாவூரை ஜெயித்தது உடனே என்ன சொல்கிறாரு சோழர்களோட மன்னிக்கணும் தஞ்சாவூரில் உறையூரை ஜெயிக்கிறாரு ஒரையூரை ஜெயிக்கும்போது சோழர்களோட பரம்பரையான மணிமுடியை எனக்கு சூட்டுங்க அப்படின்னு கேட்குறாரு மற்ற க கலப்பிர மன்னர்களுக்கும் இந்த கூட்டுறன் அப்படின்ற இந்த கூட்டுறவு நாயனாருக்கு மட்டும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கூட்டுறவு நாயனார் மட்டும் சைவ மதத்திலே இருந்துக்கிறார் அதாவது பார்ப்பன மதத்தையே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் மற்றவங்கள்லாம் பார்ப்பன மதத்தை ஏற்றுக்காமல் பௌத்தம் சமயம் சமணம் அந்த மாதிரி போனவங்க இவங்க பூரா பௌத்தம் சமணத்தில் இருந்தாங்க அப்படின்றதுக்காக இருந்தாங்கன்ற ஒரே ஒரு காரணத்தினால் மட்டும்தான் இந்த களப்பினரோட காலத்தை இருண்ட காலம்னு சொல்கிறாங்க சரி மற்ற எல்லா கலப்பிர மன்னர்களும் சமணம் பௌத்தத்துக்கு போனாங்க அதனால அவங்களெல்லாம் இருண்ட காலம்னு சொல்லிட்டாங்க சரி இந்த கூற்றன் அப்படின்றத கூற்ற நாயனார் வந்து நான் வைதிக மதத்திலே இருக்கிறேன்னு தானே சொன்னார் அப்போ அவரையாவது பாராட்டி சொல்லணும்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கலை என்ன சொன்னாங்கன்னா இந்த சோழர்களோட பார பாரம்பரிய மணிமுடி வந்து சிதம்பரத்தில் இருக்கிற கோயிலில் இருந்ததாகவும் அந்த சிதம்பரம் கோயிலில் இருக்கக்கூடிய பார்ப்பன பார்ப்பனர்கள் இவருக்கு முடிசூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க நீ வந்து ச சத்திரியன் கிடையாது அதனால் முடிசூட்ட முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இதில் நமக்கு தெரிகிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காலங்கள் மட்டும் நல்ல காலம்னு சொல்கிறாங்க தொடர்ந்து பேசுவோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ எல்லோரும் வீடியோ முடியும் போது கடைசியாக சொல்லுவாங்க லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் அமுக்குங்க அப்படிங்க நான் அதெல்லாம் சொல்லலை உங்களுக்கு உண்மையிலே விருப்பம் இருந்தால் இது மாதிரி தெரியாத விஷயங்களை தொடர்ந்து இது பார்க்கணும் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் லைக் பண்ணலாம் கமெண்ட்டும் பண்ணலாம்